Hi friends, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா முழு தகவலை நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 VACANCIES கொண்ட மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 2000 VACANCIES வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்குறோம். நம்ம மறக்காம நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டார்டிங் டேட்டு 2/4/2019லேருந்து லாஸ்ட் தேதி 22/4/2019, இந்த மாதம் 22ஆம் தேதியோட க்ளோஸ் ஆகிடுது. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அடுத்த எக்ஸாமினேஷன் டீட்டெயில்டு அதை பற்றின என்னென்ன வீக்ஸ் அடிப்படையில் வந்து கொடுத்துருக்காங்க, எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அண்டு 4000, அதாவது 2000 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து, ஸோ எஸ்சிக்கு வந்து 300, எஸ்டிக்கு 150, ஓபிசிக்கு 540, எக்கனாமிக் வீக்லி செக்ஷனுக்கு 200, ஜென்ரல் கேட்டகரி 810, டோட்டலாக வந்து ஒரு 2000 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நீங்கள் வந்து any degree படிச்சிருந்தாலே போதும், இந்த பதவிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்கள் கையில் ஏதோ ஒரு டிகிரி இருந்தால் போதுங்க, யாருனாலும் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அது இல்லாமல் ஃபைனல் இயர் லாஸ்ட் செமஸ்டர் படிக்கிறவங்களும் இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? So final year last year student இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதாவது பிஃபோர் 31/8/2019 அன்றைய தேதிக்குள்ளே வந்து உங்களுக்கு கிராஜுவேஷன் எக்ஸாமினேஷன் வந்து முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்தது வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா 1/4/2019 அன்றைய தேதி இப்படி கணக்கு பண்ணுறாங்க. ஸோ மினிமம் வந்து 21 வயசுலேருந்து அதிகபட்சம் 30 வயசுக்குள்ளே இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்பர் ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டி வந்து 5 இயர்ஸுக்கும், ஓபிசிக்கு வந்து 3 இயர்ஸுக்கும், பர்சன் வித் டிசபிலிட்டிஸுக்கு 15 இயர்ஸும் அண்ட் 13 இயர்ஸும் அண்ட் 10 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எக்ஸ்ட்ரா 5 இயர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ரிசர்வேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பர்சன் வித் டிசபிலிட்டி PW கேண்டிக்கான reservation details வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா 3 ஃபேஸில் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து வச்சுருக்காங்க. ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 மற்றும் ஃபேஸ் 3 அப்படின்னு சொல்லிட்டு. ஃபேஸ் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்குது. ஸோ ஃபேஸ் 2ல் வந்து மெயின்ஸ் இருக்குது. அண்ட் ஃபேஸ் 3 வந்து டாக்குமெண்ட், அதாவது இன்டர்வியூ வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த 3 அடிப்படையில் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ஃபேஸ் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ 100 மார்க்ஸ் வந்து டோட்டலாக வந்து நடக்கும். 1 ஹவர்ஸ் வந்து நடக்குது. ஸோ இதில் வந்து English language, quantity, aptitude, reasonings வந்து இதில் வந்து இடம்பெறுது. அண்ட் 100 கொஸ்டின்ஸு, மேக்ஸிமம் மார்க் வந்து 100. ஓகேங்களா? 1 ஹவர் நடக்கும். அடுத்தது ஃபேஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸு. ஸோ இந்த மெயின் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் reasoning, computer aptitude, data analysis and general economic banking awareness and English language எல்லாம் சேர்த்து 150 கொஸ்டின்ஸ் இருக்குது. டோட்டலாக வந்து 200 மார்க்ஸு. ஸோ 3 ஹவர்ஸ் வந்து எக்ஸாம் வந்து நடக்குது. ஸோ பேப்பர் 2லேயும் வந்து நீங்கள் மெயின்ஸ்லேயும் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து வந்து இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூ பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங். அண்ட் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் மற்றும் ஜாயினிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து நான் ஆல்ரெடி கடைசியில் சொல்கிறேன். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஒரு 27,000 வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதையும் பற்றின டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ how to apply அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுற கடைசி தேதி இந்த மாதம் 22ஆம் தேதியோட க்ளோசிங் முடிவடையுது. எக்ஸாமினேஷன் லாங்குவேஜ் இங்கிலீஷ் எல்லாம் இருக்கும். ஓகேங்களா, பேங்க் வேலையெல்லாம். ஸோ இங்கிலீஷ் எல்லாம் எக்ஸாம் வந்து இருக்கும். எக்ஸாமினேஷன் சென்டர்ஸுமே ஆல்மோஸ்ட் தமிழ்நாடுக்குள்ளே எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். How to அப்ளைலாம் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். டேரெக்டாக அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் www.sbi.go.in அப்படின்ற வெப்சைட்டில் உள்ளே போய்ட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா registration and payment fees first நீங்கள் பேமெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக உங்கள் வேலிட் மெயில் ஐடி அண்டு ஒரு கான்டாக்ட் நம்பர் இதெல்லாம் கொடுத்து லாகின் பண்ணி உங்களுடைய basic details and document details, so payment fees எல்லாத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் ஆன்லைனில். வேணா சொல்லுங்கள், தனியாக எதனா வீடியோ வேணா சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி ட்ரை பண்ணுறேன். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வேலிடி உங்களுடைய சிக்னேச்சர் அண்ட் ஃபோட்டோலாம் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதெல்லாம் வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா இதுக்கான சிலபஸ் எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மதுரை, ஸோ நாமக்கல், பெரம்பலூர், சேலம், ஸோ தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, வேலூர், விருதுநகரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தந்த ஏரியாவில் நடக்குது. மெயின் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய 3 டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் நடக்குது மெயின் எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாமை பாஸ் பண்ணால் தான் ஃபேஸ் 1 பாஸ் பண்ணால் நீங்கள் ஃபேஸ் 2 போகலாம். ஃபேஸ் 2 பாஸ் பண்ணிங்கன்னா இன்டர்வியூ போகலாம். ஃபேஸ் 3 இன்டர்வியூ பாஸ் பண்ணிங்கன்னா வேலைக்கு போயிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு valid photograph and photography signature, scanning photography signature, அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன கேபி பேஸில் இருக்கணும், ஸோ பிளாக் பெனில் எழுதியிருக்கணும், சைனு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வேலையை பற்றி அவ்வளோதான். அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஸோ இதுக்கான லிங்க் எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு அதை செக் பண்ணிங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கு இந்த பதிவு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இது போன்ற வேலைவாய்ப்பு பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அப்ளை பண்ண லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தா செக் பண்ணி பாருங்கள்.